உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக இங்கே வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் பதினேழாம் ஞாயிறு, இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. மனமாற்றம் பெற்று புதிய மனிதர்கள் ஆவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் பதினேழாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் நாம் பிறருக்காகவும் நமக்காகவும் விடாது ஜெபிக்க வேண்டும் என்று கூறுகிறது. இறைமனித உறவுக்கு அடிப்படையாக அமைவது ஜெபம். உள்ளத்து உணர்வுகளோடு இறைவனிடம் பேசுவதும் அர்ப்பணிப்பதும் ஜெபமாகும். இன்றைய முதல் வாசகத்தில் ஆபிரகாம் சோதோம் கொமோரா மக்களுக்கு பரிந்துரை வேண்டுதல் செய்கிறார். ஆண்டவரும் அவர் வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்கின்றார். ஆனால் பத்து நீதிமான்கள் கூட அந்நகரில் இல்லாததால் அந்நகர் அழிக்கப்படுகிறது. ஆண்டவர் நம் மனமாற்றத்தை விரும்புகிறார். இயேசு தம் சிலுவை சாவின் மூலம் நமக்கு விடுதலை வாழ்வு தந்தார். நாம் ஒப்புரவு பெற்ற புதிய மனிதர்களாய் ஜெபத்தில் நிலைத்திருந்து கடவுளின் அன்பையும் அருளையும் பெற வேண்டும். இயேசு கற்றுத்தந்த ஜெபம் சீடர்களை நற்செய்தி பணியில் நிலைத்திருக்க செய்தது போல நாமும் ஜெபிப்போம், நன்றி கூறுவோம், இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் இருபது முதல் முப்பத்தி இரண்டு முடிய. முதல் வாசக முன்னுரை. கொடிய பாவங்களில் மூழ்கியிருந்த சோதோம் கொமோரா நகரை அழிக்க ஆண்டவர் இறங்கி வந்தார். அப்பொழுது ஆண்டவர் முன் நின்று கொண்டிருந்த ஆபிரகாம், தீயவரோடு நீதிமான்களையும் அழித்து விடுவீரோ என்று கேட்டார். அந்நகரில் பத்து நீதிமான்கள் இருந்தாலும் அந்நகரை அழிக்க மாட்டேன் என்று ஆபிரகாமின் வேண்டுதலுக்கு கடவுள் உறுதிமொழிந்தார். கடவுளுக்கு உகந்தவர்களாய் நாம் வாழும்போது கடவுள் நம் வேண்டுதலுக்கு செவிசாய்ப்பார் என்று கூறும் தொடக்க நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினான்கு முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. தூய பவுலடியார் கொலோசையர் திருமுகத்தில் தரும் நலமிகு செய்தியாவது: நாம் திருமுழுக்கு பெற்றபோது சிலுவையில் அறையுண்டு இறந்து உயிர்த்த இயேசு நம் பாவங்களை போக்கி நம்மை நிலை வாழ்வுக்கு உயிர்த்தெழ செய்தார். நம்மை சாவிலிருந்து மீட்ட கடவுளில் நம்பிக்கை கொண்டு நன்றியுடன் வாழ அழைப்பு விடுக்கும் வாசகத்தை கேட்போம். நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் மக்கள் அனைவரையும் இறை உண்மையில் வழிநடத்தும் நல் சான்றாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அன்பும் அமைதியும் வழங்கும் அன்பு இறைவா, உலகெங்கும் வாழும் மக்களை போர்கள், வன்முறைகள், இயற்கை சீற்றங்கள், விபத்துகள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்து அன்பும் அமைதியும் வளமான வாழ்வும் தந்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அருள் வரங்களை பொழிபவரே அன்பு இறைவா, எம் பங்கிலுள்ள அனைத்து குடும்பங்களையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். நாங்கள் ஜெபிப்பதிலும் திருப்பலி கொண்டாட்டத்திலும் பங்கு பெற்று கடவுளுக்கு உகந்த நன்மக்களாய் உமது ஆசீரை பெற வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் உள்ள குழந்தைகள், இளையோர்களை உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்கள் இறை ஞானமும் நல்லொழுக்கமும் கொண்டவர்களாய் நல்ல கல்வியை பெற்றிட வேண்டுமென்றும், படித்து முடித்த இளையோருக்கு நல்ல வேலை வாய்ப்பும் முறிவுபடா திருமண வாழ்வையும் தந்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வு வழங்குபவரே அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் கருத்து வேறுபாடுகள் நீங்கிட வேண்டுமென்றும் அன்பையும் மகிழ்ச்சியையும் தந்திட வேண்டுமென்றும் அனைவருக்கும் நற்சுகமும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் தந்து ஆசீர் வழங்க வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.